வணக்கம். இப்போ நான் பேச போகிற தலைப்பு வந்து ஹோமம். ஹோமம்னா என்ன பண்ணுவாங்க நிறைய பேருக்கு தெரியாது. ஹோமம்னா ஏதோ யாகம் வளர்ப்பாங்க, நெருப்பில் நெய் ஊற்றுவாங்க, ஏதோ ஐயருங்கெல்லாம் ஏதோ மந்திரம் சொல்லுவாங்க, அவ்வளோதாங்க எங்களுக்கு ஹோமம் தெரியும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது ஹோமத்தோட முறை. ஃபஸ்ட்டு ஹோமத்தில் வந்து பூர்வாங்கம் உத்தராங்கம்ன்றது இருக்குது. பூர்வாங்கம்னா பிகினிங்கில் ஒரு சில விஷயங்களை செய்வார்கள், உத்தராங்கம்னா ஃபினிஷில் ஒரு சில விஷயங்களை செய்வார்கள். பூர்வாங்கத்தில் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு 3 கோடு போடுவாங்க, வெர்டிக்கலாக போடுவாங்க, திருப்பி ஹரிசாண்டலாக கோடு போடுவாங்க. அதே மாதிரி அந்த சமித்தை வந்து வைப்பாங்க. அங்கே இருக்கிற அவங்க வீட்டோட பெண்களை கூப்பிட்டு அந்த சமித்துக்கு வந்து நெருப்பு அக்னி போட சொல்லுவாங்க. அந்த அஷ்டதிக் பாலகர்களுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்திராயணமா அக்னி நமன் பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பரிஸ்தீரியம் போடுவாங்க. பரிஸ்தீரியம்னா காடு போடுவாங்க, அந்த இடத்த காடு பண்ணணும்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தண்ணியில் காடு பண்ணுவாங்க. அதிதே அன்னமருக்கு சுவாகா, அனுமத்தே அன்னமருக்கு சுவாகா, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சுருவத்தை க்ளீன் பண்ணுவாங்க, நெய்யை க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஹோமத்தை ஆரம்பிப்பாங்க. இந்த ஹோமத்தை ஆரம்பிக்கும் போது அக்னி பகவானுக்கு கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. சில பேர் சூரியனுக்கு பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுதான் ஹோமத்துடைய இம்பார்ட்டன்ட் பூர்வாங்க முறை. அதுக்கு அடுத்த முறை வந்து விநாயகருக்கு வந்து ஹோமம் கொடுப்பாங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே கோபாலகிருஷ்ணன் தேக திடகாத்திர சித்தியாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹான்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் குருமார்களுக்கு எல்லாம், அதாவது ரிஷி மாருங்களுக்கு எல்லாம் ஹோமம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரிஷி மண்டலத்துக்கு வந்து ஆஃபரிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் திருமூர்த்தி தேவதா, அப்புறம் ருத்ரபலி. ருத்ரபலினா யாரெல்லாம் கெட்டவனாக இருக்காங்களோ அவங்கள எல்லாருமே ஆஃபர் பண்ணுவாங்க, அதுதான் ருத்ரபலி. அதுக்கப்புறம் வந்து சுதர்சனரை வச்சு அந்த இடத்துக்கு கவச்சம் போடுவாங்க, அந்த அந்த இடம் வந்து ப்ரொடெக்ட் ஆகிருக்கணும்னு. அப்புறம் என்ன தேவதாக்கு பண்ணுமோ பண்ணுவாங்க. அந்த ஹோமத்தை முடிச்சுட்டு திருப்பி வந்து பூர்ணாகுதி போடுவாங்க. அந்த கொப்பரையெல்லாம் வச்சு அந்த பூர்ணாகுதி போடுவாங்க. அந்த பூர்ணாகுதிக்கு வந்து இது ருத்ரம் சொல்லுவாங்க. சஞ்சமே மயச்சமே பிரியஞ்சமே நுகாமச்சமே அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இது வசுதாரான்னு பேர். அதுக்கு அப்புறமா வந்து தூப தீபம் காட்டுவாங்க. அப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு 3 சாண்டிங் வரும். அப்புறம் பிரதிக்ஷணம், நமஸ்காரம். இதுதான் ஹோமத்துடைய முறை. அதாவது பிரதிக்ஷணம்னா தன்னை தானே சுற்றிக்கிட்டு நமஸ்காரம் பண்ணுவாங்க. அதனால் ஹோமன்றது லாங் ப்ரொசீஜர். இது நிறைய பேர் ஒழுங்காக தெரியாது. அதனால் வர ஐயர்கிட்ட கேட்டுக்கோங்க. இது வந்து வைதிக முறை நான் சொன்னது. அதே மாதிரி ஹோமத்தில் வந்து ஆகம முறைன்னு இருக்குது. அதில் வந்து அஸ்திரம்லாம் விடுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் இதுதான் மெயின் முறை. இதை பண்ணாதான் உங்களுக்கு வந்து பயங்கர இம்பேக்ட் இருக்கும். நன்றி, வணக்கம்.